வணக்கம். ட்ரம்ப் வந்து உலக நாடுகள் கிட்ட முக்கியமாக படம் காமிச்சிக்கிட்டு இருக்கிறது ஒரு விஷயம்தான். என்னன்னா, நான் நிறையா சண்டைகளை நிறுத்தி வைக்கிறேன், நோபல் பீஸ் பிரைஸ் எனக்கு வேணும், இந்த உக்ரைன் ரஷ்யா போரையும் நான் நிறுத்தி வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பேசி வந்துட்டு இருந்தார். ஆனால் நேற்று ஜெலன்ஸ்கி சொல்லி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய வியப்பை, ஒரு சர்ப்ரைஸ் வந்து ஏற்படுத்தியிருக்கு. நேற்று நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கிட்ட ஜெலன்ஸ்கி வந்து ஒரு ஃபோன் கால், அவர் கால் பண்ணி பேசியிருக்கிறாரு. அதில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை பார்க்குறப்போ, ட்ரம்ப் இந்த உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்தி வைக்கிறதுக்கு செய்கிற அந்த முயற்சிகளை விட மோடி அவர்கள் செய்யக்கூடிய அந்த முயற்சி பல மடங்கு அதிகம் அப்படின்றது தெரியுது. எல்லாத்தையுமே நம்ம சத்தம் இல்லாமல் செஞ்சு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ இப்படி ஒரு விஷயத்தை மட்டும் அமைதியை உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில நம்ம ஏற்படுத்திட்டோம் அப்படின்னா அது ட்ரம்ப்புக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக, அவமானமாக போய் முடியும் அப்படின்னே சொல்லலாம். சரி, ஜெலன்ஸ்கி நேற்று ஃபோன் காலில் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் கிட்ட என்ன பேசினார், அது அவரே வந்து எக்ஸ் வலைத்தளத்தில் ஒரு பதிவாக வந்து சொல்லியிருக்கிறாரு. என்னன்னா, மோடி அவர்கள் எஸ்சிஓ சமிட்டை அட்டன் பண்ண போறாரு. அப்போ புட்டினை வந்து பார்க்க போறாரு, முக்கியமான தலைவர்களோட பைலேட்டரலாக பேச போறாரு. ஸோ அதுக்கு முன்னாடி உக்ரைனினுடைய நிலைப்பாடு நான் வந்து தெளிவாக இந்தியன் பிரைம் மினிஸ்டர் கிட்ட கன்வே பண்ணிட்டேன். ஏன்னா அவர் வந்து ரஷ்யா கிட்ட அந்த சிக்னல் வந்து கொடுப்பாரு, இதெல்லாம் சொல்லுவார் அப்படின்னு உக்ரைன் தரப்பு விஷயங்களை பிரைம் மினிஸ்டர் மோடி கிட்ட ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்கிறாரு. அதில் மாஸ்கோ வந்து எந்த விதமான ஒரு பாசிட்டிவ் சிக்னலும் வந்துட்டு காட்டலை, நாங்கள் அமைதிக்கு தயாராக தான் இருக்கிறோம், நான் புட்டினை சந்திப்பதற்கு தயார் அப்படின்னு உக்ரைனுடைய அந்த நிலைப்பாட்டை வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது எல்லாத்தையுமே நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் ஒரு மீடியேட்டராக புட்டின் அவர்கள்கிட்ட கன்வே பண்ண போறாரு. இல்லை, ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்கிறாரு, இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தை, நான் மோடி அவர்கள்கிட்ட பேசினது ரொம்ப ரொம்ப ப்ரொடக்டிவானது, ஒரு உண்மையான அமைதி எப்படி வரணும் அப்படின்றதற்காக நாங்கள் வந்து பேசணும் அப்படின்னு ரொம்ப பாசிட்டிவாக அந்த ஸ்டேட்மெண்ட் அவர் போட்டிருக்கிறாரு. இந்தியாவுக்கு இதில் ஒரு முக்கிய பங்கு இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்போ நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் அடுத்து புட்டின் அவர்கிட்ட போய் பேச போறாரு. ஸோ ட்ரம்ப் என்னதான் பெரிய பெரிய ட்ராமாலாம் காமிச்சு அலாஸ்காவுக்கு புட்டினை வர சொன்னாலும் சத்தமே இல்லாமல் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் சைலண்டாக ஒரு மீடியேட்டராக இருக்கிறாரு. இதில் ஜெலன்ஸ்கி வந்து மோடி அவர்கள் பெரிய ஒரு மீடியேட்டராக இருப்பார் அப்படின்னு சொல்லி நம்புறாரு. அதனால ரிப்பீட்டடாக நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் கிட்ட ஜெலன்ஸ்கி வந்து பேசி வந்துட்டு இருக்காரு. பொதுவாக மேற்கத்திய நாடுகள் வந்து இந்த உக்ரைன் ரஷ்யா போரை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப் தலைமையில் இதை வந்து அப்படியே தீர்த்து வைக்கணும், இதை வந்து முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லி அவங்க தான் அந்த டாக்ஸில் வந்துட்டு ஒரு சென்டர் ஸ்டேஜாக இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு எஸ்சிஓ சமிட் வந்து சைனாவில் நடக்குது. அதில் ரஷ்யா, சைனா, இந்தியா தலைமையிலான அந்த ஒரு கூட்டணி, அந்த சூழல்ல புட்டின் அவர்களை ஒரு சில விஷயத்துக்கு பேச அழைச்சி ஒரு சில விஷயத்தை ஒத்துக்க வைக்கிறப்போ வெஸ்ட்டுக்கிட்ட இருந்து டோட்டல் கிரெடிட் எல்லாமே வந்து இந்த ஏஷியன் பிளாக்கு கிட்ட வந்து வந்துடும். இது ட்ரம்ப்புக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு அப்படின்னே வந்து சொல்லலாம். எனக்கு நோபல் பீஸ் பிரைஸ் வேணும், பீஸ் பிரைஸ் வேணும்னு சொல்கிறாரு. கடைசியில் அந்த சேர் வந்து யாரை நோக்கி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரை நோக்கி வந்துட்டு வருது. சரி, எஸ்சிஓ சமிட்டில் இதை பற்றி மட்டும் வந்துட்டு டிஸ்கஸ் பண்ண போவது கிடையாது. அதாவது இந்த மூணு நாட்டு தலைவர்கள், பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள், புட்டின், ஜி ஜின்பிங், இது தவிர்த்து அமெரிக்காவினுடைய சாங்ஷன்ஸை எப்படி வந்துட்டு ஃபேஸ் பண்ணுவது, அமெரிக்கா வந்து ட்ரம்ப் வந்து அவர் தான் பெரிய தலைவர் மாதிரி வந்து பிஹேவ் பண்ணிட்டு இருக்கிறார், அதை எப்படி கவுண்டர் பண்ணலாம் அப்படின்ற முக்கியமான விஷயங்களையும் இந்த மூன்று நாட்டு தலைவர்களும் டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க. ஒரு பெரிய மந்திர ஆலோசனை வந்து இப்போ சைனாவில் வந்து நடந்துட்டு இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு காலையிலேயே சைனாவில் ஜி ஜின்பிங்கை நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் சந்திச்சு பேசிட்டார். ஒரு பைலாட்ரல் மீட்டிங் வந்து நடந்துருச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எடுக்கப்பட்ட அந்த முடிவுகளை வந்து உறுதிப்படுத்திக்கிட்டாங்க. நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறாரு, இந்த எல்லை பிரச்சனை இப்போ வந்து நம்ம பேசி சுமூகமான தீர்வு கண்டுட்டோம், இப்போ அதனால எல்லையில் ஒரு அமைதியான ஒரு சூழல் நிலவுது, ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்குது இந்த டிஸ்என்கேஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் அப்படின்றத அக்னாலேஜ் பண்ணி ஜி ஜின்பிங் கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த உறவுகள் வந்து சென்சிட்டிவிட்டியோட ஒரு ட்ரஸ்டின் அடிப்படையில் ரெண்டு சைடுமே இன்னொருத்தவங்களோட உணர்வுக்கு மதிப்பளிக்கணும், ஸோ அந்த அடிப்படையில் போகணும் அப்படின்ற விஷயத்தையும் ஜி ஜின்பிங் கிட்ட சொல்லியிருக்கிறாரு. மீட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 நிமிஷம் வந்து நடந்திருக்கு. ஸோ இதில் கண்டிப்பாக ட்ரம்ப் வந்து இந்தியா மேலே போட்டிருக்கக்கூடிய அந்த டேரிஃப் சம்மந்தமான முக்கியமான விஷயங்களையும் டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இன்னைக்கு ஜி ஜின்பிங்கோட நடந்த அந்த மீட்டிங்கோட அடுத்து புட்டின் அவர்களோட மோடி சந்திச்சு பேசக்கூடிய அந்த மீட்டிங் தான் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா வந்து இருக்கும். ஸோ இது மிகப்பெரிய திருப்பு முனையாக இருக்கும், உக்ரைன் ரஷ்யா போருக்குமே மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ட்ரம்ப்போட டேரிஃப் பற்றியும் வந்துட்டு இந்தியா பேச போகிறாங்க. ஸோ அதனால் குறிப்பாக இந்த விஷயத்தை யார் பெரிய அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறா அப்படின்னா அமெரிக்கா பார்த்துட்டு இருக்காங்க. அமெரிக்கா இவ்வளோ நாள் இந்த டேரிஃப் விஷயம், இந்தியா மேலே போடப்பட்டிருக்கக்கூடிய இந்த டேரிஃப் இதை பற்றிலாம் பெருசாக பேசல. ஆனால் இப்போ அவங்களே நிறைய விஷயத்தை அக்னாலேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை, அங்கே ரொம்ப பாப்புலரான பத்திரிகை, இப்போ ஒரு ஆர்டிகல் வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, மோடி மேலே ட்ரம்ப் வந்து ரொம்ப ஒரு அதிருப்தியில் இருக்கிறாரு. இந்தியா மீது அந்த எக்ஸ்ட்ரா 25% டேரிஃப் போட்டது மோடி அவர்கள் ட்ரம்பினுடைய பேச்சை கேட்கல அப்படின்றதுக்காக தான், ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குறாங்க அப்படின்றதுக்காக கிடையாது, அது முழு காரணம் கிடையாது அப்படின்னு நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்ன ட்ரம்ப் அவர்களுக்கு கோபம் அப்படின்னா, ஆசிம் முனீர் வந்து பாகிஸ்தானுடைய ஆர்மி சீஃப், அவங்க வந்து ட்ரம்ப்பை நோபல் பீஸ் பிரைஸ்க்கு நாமினேட் பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்தியாவும் நாமினேட் பண்ணியிருந்தா ட்ரம்ப் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு. ஆனால் இந்தியா வந்து ட்ரம்ப்பை இந்த விஷயத்தில் ரெகக்னைஸே பண்ணல. மாறா இந்தியா ஓப்பனாக வெளியே என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ட்ரம்ப் வந்து இந்த விஷயத்தை மீடியேட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா சொன்னது ட்ரம்ப்புக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்திச்சு. அதுவும் ஜூன் 17ஆம் தேதி ட்ரம்ப் வந்து மோடி கிட்ட ஒரு ஃபோன் காலில் பேசுகிறாரு. அப்போ மோடி அவர்கள் ட்ரம்ப்பை வந்து ரொம்ப கோவப்படுத்தும் விதத்தில் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிடுறாரு. நீங்கள் எங்கே வந்து எங்களை இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க வந்தீங்க, பாகிஸ்தான் சைடு தான் வந்தாங்க, எங்கள்கிட்ட ஒரு சீஸ்ஃபயர் வேணும்னு கேட்டு வந்தாங்க, உங்களுடைய ரோலே இதில் கிடையாது அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்கிறத அப்படியே கண்டினியூஸாக மறுத்து மறுத்து சொல்லியிருக்கிறாரு. ட்ரம்ப் அந்த ஃபோன் காலில் என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்னா, நான் ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுறேன், உங்கள் ரெண்டு நாடுகளுக்கும் இடையில சண்டையை நிறுத்தி வச்சதில் நான் ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுறேன், பாகிஸ்தான் வந்து எங்களை என்னை நோபல் பீஸ் பிரைஸ் நாமினேட் பண்ணியிருக்காங்க, நீங்களும் அந்த மாதிரி நாமினேட் பண்ணும் அப்படின்னு ட்ரம்ப் வந்து மறைமுகமாக சொல்லியிருக்கிறாரு. அப்போ நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் அவர்கள் எதுக்குமே இடம் கொடுக்காம மூஞ்சில் அடிச்ச மாதிரி ட்ரம்ப் கிட்ட வந்துட்டு இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் இந்தியா மீது 50% டேரிஃப் போடப்படுது. அதுக்கப்புறமும் ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா மோடி அவர்களை பல முறை கால் பண்ண ட்ரம்ப் வந்து முயற்சித்து இருக்கிறார். ஸோ இது வந்து இதுக்கு முன்னாடி ஜெர்மன் பத்திரிகையும் சொல்லிட்டாங்க, ஜப்பானினுடைய நிக்கி ஏஷியா பத்திரிகையும் வந்துட்டு சொல்லிட்டாங்க, இப்போ நியூயார்க் டைம்ஸும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒரு நாட்டினுடைய பிரசிடென்ட், பவர்ஃபுல் கண்ட்ரினுடைய பிரசிடென்ட் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரை பல முறை பேசுறதுக்கு வந்து ட்ரை பண்ணியிருக்கிறார். நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு அதுக்கு ஓகே சொல்லலை. ஸோ இந்த அளவுக்கு ஒரு சீரியஸான ஒரு விஷயம் நடந்திருக்கு நண்பர்களே. ஸோ தான் ட்ரம்ப் வந்து கொஞ்சம் கூட இறங்கி வராமல் இந்தியா மீது இந்த டேரிஃப் அப்படின்ற வந்து போட்டிருக்கிறாரு. ஸோ என்னதான் ட்ரம்ப் வந்து இந்த டேரிஃப் அப்படின்றத போட்டாலும் நம்மளுடைய கவர்மெண்ட் ரிப்பீட்டடாக ஒரு சிக்னல் கொடுத்துட்டாங்க, நாங்கள் வந்து ரஷ்யன் ஆயில தான் வாங்குவோம், ஃபார்ம் செக்டார் அமெரிக்காவுக்கு ஓப்பன் பண்ணி விட மாட்டோம், அதெல்லாம் வந்துட்டு சொல்லிட்டாங்க. இப்போ திருப்பியும் நம்மளுடைய காமர்ஸ் மினிஸ்டர் பியூஷ் கோயல் அவர்கள் இந்த வெள்ளிக்கிழமை என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கன் ப்ரெஷருக்கு நாங்கள் அடிபணிய மாட்டோம், நாங்கள் 140 கோடி மக்களினுடைய அந்த உரிமைக்காக தான் வந்து நிற்போம், எந்தவித டிஸ்கிரிமினேஷனும் இந்த விஷயத்தில் இருக்காது, வரப்போகிற காலங்களில் இன்னும் நிறையா நாடுகளோடு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வந்துட்டு போட போகிறோம், அடுத்து யூரோப்பியன் யூனியன் ஓமனோட கூடிய விரைவில் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போடப்படும், புதிய மார்க்கெட்ஸை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம், போன வருஷத்தோட இந்த வருஷத்தினுடைய எக்ஸ்போர்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், எக்ஸ்போர்ட்ஸை இன்னும் நிறைய நாடுகளுக்கு டைவர்சிஃபை பண்ணுவோம், இந்த வருஷம் வந்து நம்மளுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இயராக வந்துட்டு இருக்கும், நம்மளுடைய தன்னம்பிக்கை என்ன அப்படின்றது இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக தெரியும் அப்படின்னு ரொம்ப பாசிட்டிவாக வந்து பேசியிருக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக யுனைடெட் கிங்டம் அப்புறம் ஆஸ்திரேலியாவோட ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வந்துட்டு போட்டோம். அடுத்து இப்போ சவுதி அரேபியா கிட்டலாம் பேசிக்கிட்டு இருக்கிறோம் அந்த அக்ரிமெண்ட் சம்மந்தமாக அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அப்போ அமெரிக்காவை ஒரு பொருட்டாகவே இந்தியா பார்க்காம அடுத்து வேற ஒரு பாதையை நோக்கி ஒரு என்டையர்லி டிஃப்ரெண்ட் ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனுக்குள்ள நம்மளுடைய கவர்மெண்ட் போயிட்டாங்க அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். கூடிய விரைவில் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில ஒரு அமைதி நிலவினால் அதற்கு முக்கியமான காரணம் நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களாக இருப்பார். ஏன்னா இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய லெவரேஜ் வந்துட்டு இருக்கு, ரஷ்யா கிட்ட பேசக்கூடிய ஒரு பெரிய பொசிஷன் வந்து நம்ம கிட்ட இருக்கு. ஸோ அடுத்து என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம் நண்பர்களே. ட்ரம்ப் அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக கொஞ்சம் கடுப்பாயிட்டு இந்த உக்ரைன் ரஷ்யா பேச்சுவார்த்தையில் நான் ஈடுபடல, கொஞ்ச நாளைக்கு நான் இதில் இன்வால்வ் ஆக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பின்வாங்கிட்டார். நம்மளுடைய பிரைம் மினிஸ்டருக்கு நோபல் பீஸ் பிரைஸ் அப்படின்ற அந்த ஒரு பேச்சு அடிபட ஆரம்பிச்சிச்சுன்னா ட்ரம்ப்புக்கு அதை விட ஒரு பெரிய அவமானம் எதுவுமே இருக்காது. ஏன்னா ஓப்பனாக வந்து நோபல் பீஸ் பிரைஸ் வேணும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூவிக்கிட்டு இருந்தார். சத்தமே இல்லாமல் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து அந்த நாற்காலிக்கு வருகிறார், அந்த நாற்காலியை நோக்கி வந்து வருகிறார். ஸோ இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய முக்கியமான விஷயங்கள் வரும். ஏன்னா நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து சைனாவில் இருக்கிறாரு. அடுத்து புட்டின் அவர்களை சந்திச்சதுக்கப்புறம் நிறையா நியூஸ் வந்துட்டு வரும். ஸோ அதெல்லாம் நம்மளுடைய சேனலை வந்துட்டு பார்க்கலாம். அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க.
இந்த வீடியோ மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நியூயார்க் டைம்ஸும் இப்போ ட்ரம்ப் சம்பந்தமான ஒரு முக்கியமான விஷயத்தை உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. அதாவது இந்தியா வந்து ட்ரம்ப்பை நோபல் பீஸ் பிரைஸ்க்கு நாமினேட் பண்ணாதது ட்ரம்ப்புக்கு ஒரு பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்ற அந்த செய்தி தான் நண்பர்களே. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.